என் வயித்தை பார்த்து பேசுறீங்களா? என் கண்ணை பார்த்து பேசுறீங்களா?
முதல் தடவையா வாட்டர் மெலனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்துலாமா? சம்பவங்களின் ஆரம்பம். சபரி நைட்டு ஃபுல்லா தூங்காம விடிய விடிய மோட்டர் போடும்போதெல்லாம் தண்ணியை ரொப்பி இருந்திருக்காரு. இவர் நல்ல டெடிகேஷனோட இருக்காரு. குடுபாயா பேடுபாயன்றது போக போக தான் தெரியும்.
காலையில 6 மணிக்கு எழுந்துச்சு வர வரைக்கும் இவர் முழிச்சு உட்காந்துட்டு இருந்தாரு.
சின்ன வயசுல இருந்தே நல்லவங்களாவே
காலங்காத்தாலேயே ஒரு டாஸ்க்குக்கான கார்டை கொடுத்துட்டாரு. அதுக்கடுத்து என்னப்பா, வழக்கம் போல காக்கா வலிப்பு தான். காலங்காத்தாலே ஒரு மொக்க டாஸ்க்கை கொடுத்தானுங்க. இதுல யார் ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆவா, யார் வின் ஆவா, நீங்க எவ்வளவு நாள் இருப்பீங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரா சொல்ல சொன்னாங்க. ஏதாவது அடிதடி டாஸ்க் கொடுத்தாலாவது நேக்கு எடிட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
எனக்கு எல்லாம் பிடிக்காது.
அதுல சில முக்கியமான ஹைலைட்ஸ் மட்டும் கவர் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் எலிமினேஷனா நம்ம கமருதீன் தான் ஆவார். என்னன்னா பேசிக் மேனஸே தெரியல, எல்லாமே நடிப்பு.
ஒரு நடிப்பு அரக்கனை இன்னொருத்தரை பார்த்து நடிக்கிறான்னு சொல்றதுலாம் எவ்வளவு பெரிய விஷயம். இதுல பாரு தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி தர்பூஸ் பாருக்கு சொம்பு தூக்குறதும், திவாகர் பேசும்போது நடுவுல யாரோ பேசாதீங்கன்னு சொல்லி பாரு தர்பூஸ்க்கு சொம்பு தூக்குறதும்.
சொல்ல விடுங்க, அதை நீங்க ஓகேன்னா சொல்லவே கூடாது. நீங்க போய் பேசுங்க.
யாருன்னு சொல்லுங்க.
பாக்கியா ஜோடியா மிஸ் ஆகிறீங்களா நீங்க?
பிக் பாஸ் உள்ள சரக்குலாம் அலௌடான்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் காந்தி தாத்தா சரக்கச்ச மாதிரியே சுத்திக்கிட்டு இருக்காரு. இதுல வேற எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் மாயா தான் எலிமினேட் ஆவாங்க.
மாயா போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி, பாரு போனா நல்லா இருக்கும், கனி வின் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம காந்தி தாத்தா சொல்ல, அடுத்ததாக குட்டி ஜெனிலியா.
எப்படி இருந்தா
குட்டி ஜெனிலியா மாதிரி இருக்கா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நான் வந்து பிரவீன் காந்தி எலிமினேட் ஆவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ரொம்ப சைலண்டா இருக்காரு. அண்ட் சபரி வின் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வேலின்னு வந்துட்டு வெள்ளைக்காரு மாதிரி.
அதுக்கப்புறம் நான் கண்டிப்பா இருப்பேன்.
சொல்லணும்
இல்லையா 100 டேஸ் எழுந்துருவேன்.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
ஐயா, எனக்கு மட்டும்தான் இதை பார்க்கும்போது பயங்கர கிரிஞ்சா தெரியுதா, இல்ல உங்களுக்கு அப்படி தெரியுதான்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
Why black? Same black.
வந்தவங்க எல்லாருமே சபரி வின் பண்ணுவார்னு சொன்னாங்க. ஆனா கானா வின்னர் மட்டும் சபரி எலிமினேட் ஆவார்னு சொன்னாரே. அதுக்கான காரணம் என்னன்னா, சாதாரண விஷயத்துக்கு கூட 10,000 தடவை சாரி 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 சாரின்றாரு. அதை பார்க்கும்போது ஃபேக்கா தெரியுதுன்னு சொன்னாரு. Well, actually it's a valid point, we should be making note of it.
என்னன்னா ஏதேதோ பேசுறியா?
ஆக்டிங் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. அதனால அவர் ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் ஆவார்னு நினைக்கிறேன்.
இதை தொடர்ந்து என்கிட்ட இல்லாத கப்பா, என்கிட்ட இல்லாத அவார்டா, இந்த பிக் பாஸ் கப்ல ஜுஜுபி. இங்க நான் வந்ததே நான் அகோரி கிடையாது, நானும் ஒரு சாதாரண மனுஷன்றதை ப்ரூவ் பண்றதுக்காக தான். எப்ப நான் அகோரியா மாறணும் அப்ப இருந்து என் பிள்ளைங்களுக்கு கூட யாரும் ஸ்கூல்ல சீட் கொடுக்க மாட்டாங்க. நீங்க எம்பிட்டு நல்ல ஓட்டு குத்துனாலும் கள்ள ஓட்டு குத்துனாலும் நான் தாண்டா மாசு, நீங்க எல்லாம் தூசுன்னு பஞ்சு டைலாக்கா பேச.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் தான் கொடுப்பான்.
சூப்பர்.
அடுத்ததாக கமருதீன் வந்து தர்பூஸ் மேல் உள்ள வன்மத்தை கக்கினார். நீங்க ஒரு எமர்ஜென்சின்னு கூப்பிட்டா கூட இருப்பா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க வரேன்னு சொல்லி ஸ்டைலா தலையாட்டி காட்டுறீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட என்ன பண்றோம் ஏது பண்றோம் தெரிய மாட்டேங்குது. இதுல உங்க வாழ்க்கை வரலாறு பேச சொன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல சர்டிபிகேட் வாங்கினதெல்லாம் உட்காந்து சொல்லி நிக்கிறீங்க. தயவு செஞ்சு எலிமினேட் ஆயிருங்கன்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டார்.
வந்து காலேஜ் படிக்கிறதுலேருந்து நேற்று கரண்ட் பில் கட்டின வரைக்கும் நீங்கள் எல்லாமே சொல்கிறீங்க.
அடுத்ததாக இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க். சாரி, இதுக்கப்புறம் இதுக்கு பேர் கேப்டன்சி டாஸ்க் கிடையாதான், தலை டாஸ்க். டாஸ்க்கை புது புதுசா யோசிக்க சொன்னா டாஸ்கோட பேரை மாத்தி வச்சுக்கிறாப்ல.
இல்ல நான் லூசான்னு கேக்குறேன். கண்ணாடி திருப்பினா எப்படி பாட்ட?
தலை டாஸ்க்ல வெறும் நார்மல் ஹவுஸ்மேட்ஸ் மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இதுல ஃபர்ஸ்ட் டாஸ்கோட பேரு பொங்குதே பொங்குதே. ஆள் ஆளுக்கு ஒரு பால் குண்டா குத்துருவேன். நான் பொங்குதே பொங்குதேன்னு கத்துவேனா, நீங்க பாலை திபு திபுன்னு தூக்கின்னு போய் ஸ்டவ்ல வைப்பீங்களா? ஸ்டவ்ல பால் பொங்கி வெளியே வரதுக்கு முன்னாடி யார் கரெக்டா விளிம்புல வந்து ஆஃப் பண்றீங்களோ அவங்க தான் தலை டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் வின்னர்ன்றாங்க.
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க,
இதுதான் தலை டாஸ்க்.
15 வாரங்கள் நீடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்திக்க முடியும்.
இதுல வின் பண்றவங்க அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க், சாரி தலை டாஸ்க்லயே பார்ட்டிசிபேட் பண்ணி அப்படியே 15 வாரத்துக்கு கூட கண்டினியூஸா நீங்க கேப்டன்சில இருக்கலாம்ன்றாங்க.
வாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நீங்க என்ன வேலை வாங்க கூடாது. முதல்ல இந்த மேட் எடுங்க.
ஏய் முறை.
ஏய் இந்த மரியாதை மரியாதை என்ன நினைச்சு நிக்க? இந்த மேட் எடுங்க அக்கான்னு சொல்லி கேளுமா. நம்ம கிட்ட இதெல்லாம் வச்சுக்காத, நல்லா ரவான ரவுடி.
இழுவ வலுவா இருக்கு, பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பாங்க.
நீங்க நான் திறக்க மாட்டேன். முதல்ல இந்த மேட் எடுங்க. நான் தப்பா சொல்லலையே உங்களை.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
உடனே பாரு இந்தாமா நான் பெருக்கிறேன்னு சொல்லிட்டு பெருக்கிறேன்ற சாக்குல சும்மா தொடப்பக்கட்டை எடுத்து செவுத்துல எல்லாம் கும்மாங்குத்து குத்துனாங்க. வியானாக்கு கோவம் வந்துடுத்து.
அப்ப கிரீன் கலர் தொடப்ப அக்கா சூப்பர் டீலக்ஸ்க்கா வீட நீங்க அப்படி பண்ணலாமா? அது நீங்க அப்படி பண்ண கூடாது.
இந்தாமா நான் சைடுல குத்துவேன், மேல குத்துவேன், கீழே குத்துவேன், என் இஷ்டம். என் வீட்லயே நான் அப்படிதான் பெருக்குவேன். அக்கா இது சூப்பர் டூலக்ஸ்க்கா, சூப்பர் டூலக்ஸ்ல நீங்க எப்படி பெருக்க கூடாது. நீ என்னடி சொல்றது, நான் இப்படிதான் பெருக்குவேன்னு தூக்கி தூக்கி தொடப்பத்தை அடிச்சாங்கோ. மூஞ்சி மேல அடிக்காததான் மிச்சம்.
எங்களுடைய விதம் இருக்கு. இப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம்.
தெரியாத கஸ்மாலம் நீ. டேய் ஒன்னதாண்டா.
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பார்வை வேலை செய்ய சொன்னதும் ஐயா இதெல்லாம் எனக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி பாரு தூக்கி போட்டு திரும்பி பார்க்காம போயிட்டாங்க. என்னப்பா பாரு போயிட்டாங்க, நான் மட்டும் எப்படி ரெண்டு பேரோட வேலையை சேர்த்து பண்ண முடியும், என்னால முடியாதுப்பான்னு தர்பூஸ் சொன்னதும் உடனே சம்மந்தமே இல்லாம நம்ம கமருதீன் உள்ள வந்து இத பாருங்க நீங்க கத்துனீங்கன்னா நான் 10 மடங்கு கத்துவேன்னு சொல்லி வேணும்னே வம்பிழுத்த மாதிரி தான் இருக்கு.
தேவையே கிடையாது.
அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள்.
இன்னொரு பக்கம் தலை டாஸ்க்கு நாலு நாலு பேரா பொங்க வச்சதுல சமைக்கவே தெரியாத அப்சரா வின் பண்ணிட்டாங்க. எப்ப பார்த்தாலும் கிச்சனே கதின்னு கிடந்த கனிக்கு பார்ட்டிசிபேட் பண்ண கூட சான்ஸ் கிடைக்கல.
8 டீஸ்பூன் சுகரா?
நீங்களே பேசிக்கோங்க.
இதுதான் எதிர்பாராத எதிர்பாருங்கள், அவ்வளவுதான்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை புள்ளையா?
ஆல்ரெடி பாருவும் சுபிக்ஷாவும் முட்டிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா ஏன்க்கா திரும்ப ஏதாவது கோவமா? இல்லம்மா நீ எனக்கு பண்ணது சுத்தமா பிடிக்கல, இந்த மாதிரிலாம் என்கிட்ட பண்ணாத, நீ ஆட்டிடியூட் காட்டுற, நீ என்ன வம்பிழுக்கிற. அக்கா அது கேம் காக்க தான்க்கா பண்ண. சரி ஓகே மறப்போம் பண்ணிப்போம் அப்படின்னு பேசிட்டு திரும்ப கொஞ்ச நேரத்திலே இல்ல நீ பண்ணது தப்பு, எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. அக்கா அதான் மறப்போம் மன்னிப்போம் சொல்லட்டுமே. இல்லம்மா நீ பண்ணது தப்புமா, எனக்கு பிடிக்கலமா.
நான் என்ன சொன்னேன்னு சொல்லு.
இல்ல நீங்க தான் சொன்னீங்க, சொல்லுங்க.
நான் என்ன சொன்னேன் நீ சொல்லு.
ஏன் உங்களுக்கு மறந்துடுச்சு?
பைத்தியங்க.
சரி எபிசோட்ல தான் பெருசா கண்டென்ட் இல்ல, அன்சினாவது போய் பார்க்கலாம்னு உள்ள போனா அங்கேயும் தர்பீஸ் தான் இருக்காரு.
எல்லாமே இது
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
எதுக்கு சார்?
போலாம் திரும்ப அவனைய எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
ஒண்ணுமே இல்லாத சப்ப மேட்டருக்கு மொத்த ஹவுஸ் மேட்ஸும் ஒன்னா கூடி பார்வை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கேப்ல பிக் பாஸ் வேற தண்ணியை திறந்து விட்டாரு. இது தெரியாம எல்லாம் முக்கி முக்கி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்க, அதுக்கப்புறம் எல்லாரும் வேலைக்கு ஆகாதுன்னு வெளியே உட்காந்து டிஸ்கஷன். இதுல பேசுற அளவுக்கு முக்கியமான டாபிக்லாம் கிடையாது. இதனால மெயின் சம்பவங்கள் நடந்திருக்கு. KEMY பேசும்போது நடுவுல சபரி பேசினதுனால சபரி நான் இங்க பேசிட்டு இருக்கேன்னு சொன்னதும் உடனே திவாகர் சிரிச்சிட்டாரு.
இல்லப்பா, என்ன நடக்குது? எல்லாரும் அவங்க அவங்களுக்கு வேண்டியவங்களை சப்போர்ட் பண்ணி பாலிடிக்ஸ்
இப்படியே எல்லாரும் மாத்தி மாத்தி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க என்னன்னா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ற, KEMY என்னன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்றான்னு சொன்னதும் கெமிக்கு கோவம் வந்துருச்சு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கமருதீன் ஏதோ கோந்து வச்சு அடிக்கிற மாதிரி புடிச்சு வாய வாய அடைச்சிட்டு இருந்தாரு. இதெல்லாம் தவறான செயல். யாரா இருந்தாலும் ஃப்ரீயா பேச விடணும். இதுல KEMY தேவையே இல்லாம என் கண்ணை பார்த்து பேசுங்க, எதுக்காக என் வயித்தை பார்த்து பேசுறீங்க, என் வயித்தை எதுக்கு பாக்குறீங்க, என் வயித்தை எதுக்கு பாக்குறீங்க திரும்ப திரும்ப சொல்லும்போது கண்டிப்பா அது தப்பா தான் போற்றே ஆகும்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
சுர்மா இந்த தர்பீஸை இவங்களே ஈராக்கி விட்டாங்க. அன்அபிஷியல் ஓட்டிங்ல இப்ப அவர் தான் லீடிங்ல இருக்காரு. பாரு, நீ வார்த்தை விடும்போது பார்த்து விடு, தேவையில்லாம வயித்தை பாக்குறாங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா தப்பா தான் போய் போற்றே ஆகணும். ஆதிரை சொன்ன அப்புறம் தான் அடங்குனாங்க.
இந்த எபிசோட பெருசா பண்ணா நீ நான் லவ் பண்ணிடணும். லவ் பண்ணது சீன்.
உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
அரே தாத்தா, அந்த பொண்ணுக்கு உங்க பேத்தி வயசு இருக்கும், கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்கயா.
லவ் பண்ணது சீன் எபிசோட் பெருசாயிடும்.
வெல், நேற்று எபிசோட பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அண்ட் KEMY பண்ணதை பத்தியும் உங்களோட பாயிண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். Until then, see bye and take care.
I'm that bad type, make your mama sad type, make your girlfriend mad type, might seduce your dad type. I'm the bad guy.